அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணமே. எனக்கு ஒருத்தர் ஒரு வாத்தியார் வந்தார். அவர் எப்போவுமே ராமநாமத்தையே சதா காலம் சொல்லுவார். நான் அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்குறேன். ஏன்னா உங்களை லைஃப்பில் வந்து அவர் வந்து ஒரு தடவை ராசி பலன் கேட்கும்போது எனக்கு சும்மா கேட்குறேன் அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்கிறேன், உங்களை இந்த காலகட்டத்தில் போட்டு படுத்தி எடுக்கலையா அப்படின்னு சொன்னோடனே அவர் ரொம்ப அற்புதமாக ஒரு விஷயம் சொன்னார். எனக்கு அந்த நீங்கள் சொன்ன அந்த காலகட்டத்தில் தான் ஆஞ்சநேயருக்கு சேவை பண்ணக்கூடிய ஒரு பெரிய தருணம் எனக்கு கிடச்சிது. ஆஞ்சநேயர் வந்து சேவை பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அந்த கோயிலில் வந்து ராமபிரான் விக்கிரகம் வந்து டெய்லி சாயந்தரம் வந்து கோயிலில் இப்படி தூக்கிட்டு வரக்கூடிய முறை எனக்கு கிடச்சிது. அது முறைன்னா கோயில் நிர்பந்தமாக இல்லை, எப்போவும் இவர் கோயிலுக்கு போவார், டெய்லி அதை வேலையை எடுத்து பண்ண ஆரம்பித்தார். இனிமேல் நீங்களே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வர ஆரம்பித்தார். என்னமோ தெரியல, ராமரை தோளில் சுமக்க ஆரம்பித்தேன். என் சும பூரா தீர்ந்து போச்சு. இப்போ நீங்கள் சொல்கிறத கேட்டதாட்டி தான் எனக்கு தெரிஞ்சது, என்னுடைய பிரச்சனைகள் பூரா தீர்ந்து போயிடுத்து. நீங்கள் சொல்ல காலகட்டத்தில் அது இல்லை, பெரிய விஷயம், தலைக்கு வந்தது தலைவாகையோடு போயிருக்கு அப்படின்னு என்கிட்ட அவர் சொன்னார். இப்போது இது ஒரு பெரிய, நமக்கே ஒரு பெரிய உதாரணம், பெரிய பாடம். ஒரு பக்தன் வந்து சுவாமிக்காக சொல்லக்கூடிய மந்திரம் உங்களுக்கு தெரியும். அது வேத மந்திரங்கள், நிறைய மந்திரம், அபிராமி அந்தாதி போன்ற நிறைய மந்திரம் இருக்குது. தேவராய சுவாமி வந்து கந்த சஷ்டி கவசம் படிச்சிருக்கார், இதெல்லாம் தெரியும். அடுத்தது ஒரு சாமிக்காக சொல்லக்கூடிய மந்திரம் இருக்குது, அதுதான் ராமபரம்க்கு ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் கடவுள் தானே. ஆஞ்சநேயர் வந்து யாரை பார்த்து சொல்கிறார்? ஸ்ரீராம ஜெயம், இறைவனை பார்த்து சொல்கிறார். அப்போது அந்த பகவான் வந்து எப்படி ஒரு பக்தனுடைய சுமையை சுமக்கிறார்னு பாருங்களேன். ஒரு பக்தனுடைய சுமையை பகவான் வந்து சுமக்கிறார். அதுதான் அதில் இருக்கக்கூடிய சிறப்புகள். அதனால தான் ராமபிரானுக்கு நம்ம சிறப்பாக எல்லா விஷயங்களும் பண்ணுறோம். இன்றைக்கி அயோத்தியில் கிட்டத்தட்ட 500 வருஷம் கழித்து இன்றைக்கி ஒரு பெரிய பிரம்மாண்டமான கோயில் கட்டுமான பணி இருந்துட்டுருக்கு. அங்கே ராமருடைய கண்களில் பார்த்துட்டேன்னா அடாடாடாடா அந்த முகம் அவ்வளோ சிறப்பாக இருக்குது. சிறப்பான வழிபாடு. உலகெங்கும் இருக்கிறவர்கள் அதுக்கு நன்கொடை அளித்திருக்கிறார்கள். உலகெங்கும் இருக்கிறவர்கள் அந்த கோயிலுக்கு விசிட் பண்ணுறார். அந்த எம்பெருமானை பார்ப்பதற்கு துடியாக துடிக்கிறார். அப்போ அந்த ராமபிரான் எத்தனை பக்தர்களுடைய மனதில் போய் உட்கார்ந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கார். ஆஞ்சநேயரை வழிபடக்கூடிய பக்தர்கள் ராமபிரானை வழிபடாமல் இருப்பார். ராம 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 ராமங்கிற மந்திரம் நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அப்பேற்பட்ட பகவானுக்கு ராம நவமியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம். அதிரசம் வச்சு, முறுக்கு வச்சு, வீட்டில் பானகம் வச்சு, வீட்டில் பழவர்க்கங்கள் வச்சு, வீட்டில் நைவேத்தியம் வச்சு, ராமநாமத்தை சொல்லி, ராமபிரானுடைய அஷ்டோத்திரம் சொல்லி, ராமபிரானுடைய ஸ்தோத்திரம் சொல்லி, ஆஞ்சநேயருடைய மந்திரம் சொல்லி, ராமரை மனதார தியானம் பண்ணுறவா, இந்த ராமபிரானை மனசார வேண்டிக்கிறவா, அவளுக்கு லைஃப்பில் எந்த கஷ்டங்களும் வராது. அப்படி கஷ்டங்கள் வந்தால் அது பெருமான் அதை தவிடு பொடியாக்கிடுவார். அதுதான் விசேஷங்கள்னு சொல்லி இன்றைய தினத்தில் அற்புதமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்த்தோம். ராமநவமி, ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்ங்கிற நாமத்தை எழுதி சுவாமிக்கு மாலையாக சாத்துறது சிறப்பு. ராமநவமி சிறப்பாக கொண்டாடுவோம். நன்றி, நமஸ்காரங்கள்.